நீதான் அருள் புரிய வேண்டும் அம்மா.
மகனே, எனது சக்தியால் 1000 விழிகளே உன் தந்தைக்கு உன் தம்பிக்கு இப்போது 2 விழாவுக்கு பெற்றுக்கொள்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அதை பார்த்தாயா, உன் தந்தை ஆவியாக நின்று மகளை கொஞ்சிக் கொண்டிருக்கிறார். அடடா மாறா, புயல் ஓய்ந்த பிறகு அமைதி நிலவியே தீர வேண்டும். எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும். பெண் மீது கொண்ட மோகத்தால் உடன் பிறந்த தங்கையும் இழந்தாய், உடன் பிறந்த தம்பியும் இழந்தாய். அம்மன் அருளால், இந்த பொன்னியம்மன் அருளால் இரு பார்வையும் கிடைத்திருக்கிறது. மனநோயால் பாதிக்கப்பட்டு உன் தங்கையானது சீர்பெற்றிருக்கிறார். ஆகையால் உன் தம்பிக்கேற்ற யாராவது இருக்கிறார்களா? வரும் தெரிஞ்சுதான். அம்மா,
மகனே,
அம்மா, தாயே, அம்மா,
மகனே, மகனே, உமக்கு என்ன வேண்டும்?
பார்த்தாயா, எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும்.
உண்மைதான்,
நாங்கள் விதைத்ததெல்லாம் எல்லாம் வினைகள் தான்.
உண்மைதான்.
ஆகையால் பார்த்தாயா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நீங்கள் தான் அம்மா அதை சரி செய்ய வேண்டும் தாயே.
அப்படி நினைக்கிறேன். ஓ
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
அம்மா, அது மட்டும் இல்லாமல் தம்பி, யாரு அந்த பொண்ணு? சொல்லுடா தம்பி,
பாடசாலை
யாரு அந்த வெள்ளை குதிரை?
அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு பதவி சென்றவா அங்க பிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
அப்படி என்றால் யாரு?
ஆனா
மாலா, மாலா,
இன்னும் பொம்பளை மேலே போயிட்டு அவங்க சூளத்தால குத்தி சாவடிமா அவனை.
உங்களது தம்பி மனைவி என்று பாசத்தோடு பேச வந்தீர்.
அடா பேசுறதுக்கு நேரம் இல்ல.
திருமணம்.
ஆலயத்து முன்பு இருவருக்கும் திருமணம்.
ஓம் சக்தி.
அம்மா, திருமணம் இனிதே முடிந்தது.
மகனே, உண்மைதான்.
எங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமைக்கு காரணம் யார் தெரியுமா?
யார் மகனே?
இவர்களெல்லாம் அல்ல. முதலாக 1050 ரூபாய் எடுத்து போய் கரண்ட் பில்லு கட்டினவன் நான் தான்.
போடா 1000 ரூபாய்.
இதற்கு காரணம் வருகிற யார் யார் வாடியாய்
வாணி.
மாமா, என்னை பார்த்து குடி மாமா. யா ஊரு தூத்துக்குடி ஓடியாதையா, யா ஊரு தூத்துக்குடி ஓடியாதையா. எதாவது கடிக்கிறதுக்கு மாமா பட்டா பட்டா டோலு பட்டா டாலு பட்டா டோலு பட்டா டாலு.
ஆமா, இப்பதானா ஃப்ரீ ஆனனே.
தம்பி வேண்டாமடா, உன் அண்ணியடா தம்பி, உன் அண்ணியடா, அடிக்காதடா தம்பி, அண்ணி அடிக்காதடா தம்பி.
ஒன்னா எனக்கு அடிச்சுக்கோங்க.
போடி அங்க போடி.
டேய் கூட்டி குத்த பட்டு, டேய் வாங்கி தர பட்ட, டேய் அட கூட்டி குத்த பட்ட, எல்லாம் சேர்ந்து சாத்துறாங்களே.
என்னத்த சாத்துறாங்க? ஏய், என்னத்த சாத்துறாங்க?
அடி பாவி,
சாத்துறாங்க, சாத்த முடியாத ஆளு
ஏய், அவன் அரை போட்டு எப்படியா அரை போட்டு
சொல்லுது பாரு, முழு போட்ட.
அவன் அரை பட்டி கிடையாது. அவன் கால் பட்ட முக்கா பட்ட முழு பட்ட அவன்.
நீங்களா எனக்கு தெரிஞ்ச முகம். இவன் யாரு?
அம்மா புது
அண்ணிடி அண்ணி, அண்ணி அண்ணிடியே அண்ணி, ஏன் அண்ணி?
இது புது பீஸ் இது. என் தம்பி மனைவி.
இந்த காலை நேரத்திலே அம்மன் அருள் பெற வேண்டும் என்பதற்காக அன்பு உள்ளம் கொண்ட ஐயா, இதே காட்டுக்காநல்லூர் கிராமத்தை சேர்ந்த கோவிந்தசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் எக்ஸ் ஆர்மியிலே சிறப்பாக பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐயா அவர்கள் அம்மன் அருளை பெற வேண்டும் என்று இந்த காலை நேரத்திலே ரூபாய் 100 வாரி வழங்கியிருக்கிறார். நன்றி.
என்ன இப்ப கூட தடவி நிக்கிறீங்க போட்டோ எடுக்கிறதுக்கு?
நானே கேட்கல.
அடிச்சு கிடக்குறான்டி இவன்.
என்னது நடிக்கிறாங்க?
மேலெல்லாம் வந்து எட்டி வரைக்கூடாது.
என்னம்மா குப்பை போட்டு சும்மா
நாளைக்கு நான் தான் வருவேன். வானா
என்ன பண்ணுவ வந்து?
போடி தெரியும்.
நலந்தான். ஐயோ, குழந்தைக்கு மோனியில போட்டுக்குது.
ஐயோ, நான் வாடி போடி கத்தியா தங்கமே.
ஏ, அவர் பக்கத்துல படுக்காத, அவர் என்ன பண்றாரு?
ஏய், அம்மா வழி விடுங்கோ, வழி விடுங்கோ. அம்மா வர, அம்மா தாயே தாயே, அம்மா உண்மையா வந்துக்கிறாள். ஓர போகல பாவிங்க, வாயில போட்டுப்பா தாயே. இந்த ஐயோ அம்மா, பெண்கள் எல்லாம் பிடிக்க கூடாது, ஆம்பளைங்களை பிடிக்க சொல்றியே என் தாயே.
ஒன்லி ஒன் ஆம்பளை மட்டும்தான்டா.
அம்மா இங்கிலீஷ்லாம் பேசுதடா பாயோ. அம்மா இந்த முடி மேல வந்துக்கிறது யாரம்மா? கோவிந்தா போடுகிற ஆத்தா கோவிந்தா.
நான் யார் தெரியுமாப்பா?
யாரு?
நான் தான்டா ஈர பெண்ணு வந்துக்கிறேன்.
சீப்பு எடுத்து போய் சீவுங்கடா.
இவங்க வரக்கூடாதுமா.
ஒரு நிமிஷமா.
நீ இல்லம்மா, இவங்க வரக்கூடாது.
எவ்வளோ என் மேல போடு.
என் உடம்பெல்லாம் எரியுது. இவன் தப்பு பண்ணிட்டான்டி.
ஜட்டி எதனா போடலையாடா? ஏன்டா என்ன
இவன் தவறு. ஐயோ, அவ யாரு? அவள் எரிப்பா சொல்லு, எரியுது. அவன் யார்? அவன் எரிப்பா சொல்லு. அவ ஏதோ தப்பு பண்ணிட்டியா, வேஷத்தை போட்டு உக்காந்துக்கிறான். போ போடி.
தேவடியார பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்னு கேட்கறான் அவன்.
என்னம்மா தவறு பண்ணிட்டாங்க?
ஏய் இருடா,
டேய் இருடா, முட்டி போடுறவங்களை ஈத்த அடிக்கிறீங்களாடா? டேய்
அம்மா தாய் ஏந்திருமா,
நடா பின்னாடி ஓட்டம்
நான் முட்டி போட்ட சீக்கிரமா எழுந்திருக்க மாட்டேன்.
சரிம்மா, 2 ஹவரா போற, ஏந்திரு போது ஏந்திரு. என்ன ஒரு வாட்டமா போடுற முட்டி நீ ஏந்திரு.
அடி அம்மா உன்னை. ஏய் ஆம்பளை அடிச்சா ஒத்து பண்ணி பொட்டை நீ அடிக்கிற ஆம்பளையா நீ?
பெல்பன் பண்ணிடுவேன், பெல்பன்.
பில் பண்ண ஆடுவேன் நானு.
லைசன்.
இம்மா தூரம் அடிக்கிறாங்களே இந்த ஆம்பளை எல்லாம் கேட்க மாட்டேங்கிறேன்.
அவரை பார்த்து, அவரை பார்த்தா என் அண்ணனா தெரியல. அவர் யார்? அவரு எதுல இருக்கிறான்?
இதுல இருக்கிறான் அண்ணன்.
எதுல எதுல இருக்கிறான்? எதுல இருக்கிறான்?
ஏய் இப்ப என்ன பண்ண போறீங்கன்றீங்க? என்ன பண்ண போறீங்க இப்ப? என்ன பெட்டர் அடி அம்மா கூட கத்தி எடுத்து நான் ஆச்சு பாப்பாலே
ஏய்
அவ பைத்தியமாவே இருந்திருக்கலாம்டா, ஏன்டா தெளிவு வச்சிருக்கீங்க?
நாளைக்கு கதை பத்தி
ஏய் கச்சை, நீ செய்யாத தவறை செய்து விட்டாய். இந்த மக்களும் அப்படிப்பட்ட செயல் செய்யக்கூடாது. அதனால்
தாயே, நீ தண்டு மாரியா மாறி அவளை தடவி தூக்கி போவியோ, இல்ல முத்து மாரியா மாறி அவளை முறிச்சு எடுத்து முடிவியோ, இல்ல அங்காள அம்மாவா மாறி அவளை அப்புக்குன்னு வாயில போட்டுப்பியோ? 1050 ரூபாய் பணத்தை வாங்கிக்கலாமா? அதை தேவையா பில்லு வாங்கி கொடு.
மகனே, ஜெய், பெண்களுக்கு மாதத்தில் 3 நாள் மாதவிடா. ஆனா நீ செய்த தவறுக்கு மாத பூரா உனக்கு மாதவிடா.
ஐயோ
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஐயோ ஐயோ, என் பணம்லாம் போதே.
விஸ்பர் வாங்கிட்டு வாடா.
ஐயோ, அப்ப கூட நிக்காதும்மா. தலைவராண்ட சொல்லி ஒரு மாட்டு வண்டி களிமண்ணு வாரியார ஆச்சா பாக்குறேன், இல்லைன்னா பண மரத்தை எடுத்து தான் சொல்லுவணும். நான் என்ன பண்றது?
பாத்தீங்களா? செய்யக்கூடாத கொடுமையை செஞ்சு விட்டானுங்க. இப்படிப்பட்ட நிலைமை.
என்ன பேசுகிறேன்? சத்தமா பேசு, நல்லா பேசு.
சாவதான் போறேன் இப்ப முன்னாடி உனக்கு அர்ஜென்ட்.
அவனுங்கெல்லாம் கேட்க தேவையில்ல. அந்த மஞ்சள் கலர்
வாய் பண்ற வாய் மாட்டாய் வாய்.
பாசம் தந்த பரிசு.
நான் போயிட்டு வரேன், பாய்.
ஓம் சக்தி.
ஐயோ, குழந்தை.
ஐயா, எப்படியோ ஒன்று அவளை கொண்டு நாட்டையே காப்பாற்றி விட்டோம். தம்பி, இனிமேல் நாட்டை.